தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட அம்மா வில்லினை பாட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட ஆமா வில்லினை பாட வந்தருள்வாய் கலை மகளே. இதன் மூலம் நான் கூற வருவது
கூற வருவது
வந்த நமுங்க வந்தானோ நம்ம அவையோருக்கெல்லாம் வந்தானோ, வந்த நமுங்க வந்தானோ நம்ம அவையோருக்கெல்லாம் வந்தானோ.
ஆமா வந்தனோ.
இங்க கூடியுள்ளும் கூடியுள்ள அவையோர் அனைவருக்கும் முதல் வணக்கம்.
முதல் வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு முதல் வணக்கம்.
ஆமா முதல் வணக்கம்.
நிர்வாக அங்கத்தினர்களுக்கும் மேலாண் முதல்வர் முதல்வர் அவர்களுக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் முற்றோருக்கும்
அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரிண்ணே, இப்ப வணக்கம் சொல்லியாச்சு. இப்ப யாரை பத்தி பாட போறோம்?
சொல்றேன் கேளு. மும்மாரி பொழிய வேணும், முப்போகம் விளைய வேணும், மும்மாரி பொழிய வேணும், முப்போகம் விளைய வேணும், மக்கள் பஞ்சம் தீர வேணும், மக்கள் பஞ்சம் தீர வேணும், மனக்கவலை போக வேணும், மனக்கவலை போக வேணும்.
அது எப்படி என்ன முடியும்?
முடியுமே, அப்படி நடந்திருக்கே.
எங்கண்ணே?
தங்க தமிழ்நாட்டுல, அட தங்க தமிழ்நாட்டுல, அட தங்க தமிழ்நாட்டுல அள்ளி அள்ளி கொடுத்தாங்க, வாரி வாரி கொடுத்தாங்க.
யாருண்ணே?
நம் நாட்டை ஆண்ட வள்ளல் பெருமக்கள் தான்.
கடையேழு வள்ளல்களானே.
ஆன்றோரே சான்றோரே நல்லா கேட்டுக்கோங்க.
அண்ணே, அப்ப நாங்களாம் கேட்க வேணாமா?
அடே பொடிப்பையா.
சரிண்ணே சரிண்ணே, நீ பாடுனே.
முதல்னு ஒண்ணு இருந்தாதானே கடைசின்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா, கடைசி ஒண்ணு இருக்கும்.
முச்சங்கம் வளர்ந்த தமிழ்நாடு
நம்ம தமிழ்நாடு.
அதில் முதல் சங்கம் தோன்றுவதற்கு முன்னால வாழ்ந்தவங்க தான் முதல்ல இடையேழு வள்ளல்கள்.
ஓ அப்படியா?
அட ஆமாப்பா.
முதலில் அவங்க ஏனே அப்படி அழைக்கப்பட்டாங்க?
இல்லை என்று வந்தவர்களுக்கு
வந்தவர்களுக்கு
வரைவின்றி பொருட்களை வாரி வாரி வழங்கினார்கள்
வழங்கினார்கள்.
அப்படியா? சரி அண்ணே, அவங்கெல்லாம் யாரெல்லாம்னே?
செம்பியன், சகாரி, விராடன், நிருதி, துந்துமாரி, சாகரன், நலன், அப்படின்னா இடையேழு வள்ளல்கள்?
செம்பியன், சகாரி, விராடன், நிருதி, துந்துமாரி, சாகரன், நலன்.
சொல்றேன் கேளு. தன்னை நாடி வந்து
நாடி வந்து
இல்லை என்று சொல்பவர்களுக்கு இரக்கப்பட்டு கொடுப்பவர்கள் தான் இடையெழு வள்ளல்கள்.
ஓ, அப்படியா?
அட ஆமாம்பா.
அவர்களின் பெயர் சொல்லுங்கண்ணே.
அக்கூரன், அக்கூரன், சிசுபாலன், சிசுபாலன், அந்திமான், அந்திமான், சந்திமான், சந்திமான், சந்தன், சந்தன், வக்ரன், வக்ரன், கண்ணன், கண்ணன்.
அண்ணே அண்ணே ஓடாதீங்க, ஒரு நிமிடம் அண்ணே.
உனக்கு என்னடா பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லனே.
அப்ப வேற யாருக்குடா?
திடீர்னு வந்து முதலில் இடையில் வள்ளல்கள்னு சொன்னா நம்பவா முடியுது?
இந்த முதலெழு இடையில வள்ளல்களை பற்றி இருக்கிற தகவலெல்லாம் கபாடபுரம் கடல் கோளால் காவு கொள்ளப்பட்ட போதே அழிந்து விட்டது.
அழிந்து விட்டதா? அப்போ பேர் மட்டும்
சொல்றேன் கேளு. இவர்களை பற்றிய பெயர்கள் மட்டும் மண்டல புரூடர் எழுதிய சூளாமணி நிகண்டுங்கிற நூல்ல இருக்கதாக சொல்லப்படுது. வேற தகவல் வேற எதுவுமே இல்லை. போதுமா?
போதுனே போதுனே, ரொம்ப இழுக்காதீங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. கடையேழு வள்ளல்களை பத்தி சட்டு புட்டுன்னு சொல்லி முடிங்க.
சட்டு புட்டுலாம் கூற முடியாது, ஒவ்வொருத்தரையா சொல்றேன் கேளு.
நீலகிரி மலையாண்டவன் நல்லி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, மலைப்பகுதி மக்கள் குறை தீர்த்து வென்றான் பாரு. நீலகிரி மலையாண்டவன் நல்லி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, மலைப்பகுதி மக்கள் குறை தீர்த்து வென்றான் பாரு. மலைப்பகுதி மக்கள் குறை தீர்த்து வென்றான் பாரு.
முதலில் நல்லி என்று அழைக்கப்பட்ட கண்டீர கோப்பெரும் நல்லி. இன்றைய நீலகிரி மலைதான் அன்றைய கண்டீர நாடு.
ஓ அப்படியா?
அவர் ஏனே வள்ளல் என்று அழைக்கப்பட்டார்?
தன்னை நாடி வந்து
நாடி வந்து
இல்லை என்று சொல்பவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்ததால் வள்ளல் என போற்றப்பட்டார்.
வள்ளல் என்று போற்றப்பட்டார்.
பழனிமலை ஆண்டவன் தான் பேகன் என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, மயிலுக்குத்தான் போர்வை தந்து மனமகிழ்ந்தான் பாரு. பழனிமலை ஆண்டவன் தான் பேகன் என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, மயிலுக்குத்தான் போர்வை தந்து மனமகிழ்ந்தான் பாரு. மயிலுக்குத்தான் போர்வை தந்து மனமகிழ்ந்தான் பாரு. அடுத்ததாக ப பொதினிமலையை ஆண்ட வையாவி கோப்பெரும்பேகன். இன்றைய பழனிமலையே அன்றைய பொதினிமலை.
அப்படின்னா ஏன் அவர் வள்ளல் என்று அழைக்கப்பட்டாரு?
ஒரு நாள் வளம் மிகுந்த பேகனின் பொதினிமலையில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த மயிலை கண்டு வருந்தி தன் ஆடையை அந்த மயிலுக்கு பேகன் போற்றினார். அன்று முதல் வள்ளல்கள் ஒருவராய் போற்றப்பட்டார்.
மயிலுக்கு போர்வையா? இங்க மனுஷனுக்கு கூட இல்லையே.
உனக்கு ஒரு துண்டு கூட கிடைக்காது. சரி, அடுத்து யார் நீங்க சொல்லுங்கண்ணே.
பரம்பு மலை ஆண்டவன் தான் பாரி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, முல்லை கோடி படர தேர் கொடுத்தான் பாரு. பரம்பு மலை ஆண்டவன் தான் பாரி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, முல்லை கோடி படர தேர் கொடுத்தான் பாரு. முல்லை கோடி படர தேர் கொடுத்தான் பாரு.
பரம்புமலை நாட்டை ஆண்டவன் தான் பாரி.
அம்பாரி.
இன்று மதுரைக்கு அருகில் உள்ள பிரான்மலையே பரம்பு நாடு.
அந்த பரம்பு நாடு.
ஏனே அவர் வள்ளல் என்று அழைக்கப்பட்டார்?
ஒரு நாள் பாரி மன்னன் தேரில் சென்று கொண்டிருந்தார்.
சென்று கொண்டிருந்தார்.
அப்பொழுது முல்லை கொடி ஒன்று படர முடியாமல் கீழே படர்வதைக் கண்டு அவர் என்ன செய்தார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணே.
தெரியும்.
அவர் சற்றும் யோசிக்காமல் தன் தேரையே அந்த முல்லை கொடி படர்வதற்காக கொடுத்தாராம்.
ஓ அப்படியா?
அட ஆமா.
முல்லைக்கு தேரா? நமக்கு ஒரு பொம்மை கார் கூட கிடைக்கலையே.
அதுக்கு நல்ல மனசு வேணும்பா.
சரிண்ணே சரிண்ணே, அடுத்து யாருண்ணே?
இப்போ மயிலுக்கும் முல்லைக்கும் கொடுத்தாங்கன்னா ஒருத்தர் இறைவனுக்கே தன்னிடம் இருந்த அரிய ஆடையை கொடுத்தார் தெரியுமா?
போச்சா, ஆண்டவனுக்கே ஆடை பஞ்சமா? அண்ணே, அவர் ஆடி தள்ளுபடிக்கு போக சொல்ல வேண்டியது தானே.
டேய், அடுத்த ஊருக்கு பாட போகும்போது இவனை கூட்டு போக கூடாதுடா.
அண்ணே அண்ணே நீ வாயே திறக்க மாட்டேனே.
அண்ணே அண்ணே அவனை விடுங்கண்ணே. சரி, நீங்க அடுத்து யாருன்னு பாடுங்கண்ணே.
பொதிகை மலை ஆண்டவன் தான் ஆயண்டிரன் பேரு, அவன் பெருமை என்ன கூறு, சிவனுக்குமே ஆடை தந்து மனமகிழ்ந்தான் பாரு. பொதிகை மலை ஆண்டவன் தான் ஆயண்டிரன் பேரு, அவன் பெருமை என்ன கூறு, சிவனுக்குமே ஆடை தந்து பெற்றான் சிறப்பு பேரு, சிவனுக்குமே ஆடை தந்து பெற்றான் சிறப்பு பேரு. பொதிகை மலையை ஆண்ட மன்னன் தான் ஆயண்டிரன். இன்றைய இன்றைய அகஸ்தியர் மலையே அன்றைய பொதிகை மலையாகும்.
ஓ அப்படியா?
அட ஆமாம்பா.
அப்படின்னா ஏனே அவர் வள்ளல் என்று அழைக்கப்பட்டாரு?
ஒரு நாள் ஆயண்டிரன் உலா வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு அரிய வகை நீல நாகப்பாம்பு அவருக்கு ஒரு அரிய ஆடையை கொடுத்தது.
பாம்பானே?
அட ஆமா. அந்த ஆடை அவர் என்ன செய்தார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணே.
அந்த ஆடையை ஆலமரத்தின் கீழே இருக்கும் சிவனுக்காக கொடையாக கொடுத்து விட்டார்.
ஓ அப்படியா?
அட ஆமாப்பா.
சரிண்ணே சரிண்ணே, அடுத்து யாருண்ணே?
திருக்கோவிலூரை
ஆண்டவன் தான் காரி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, அவன் இல்லை என்று சொன்னதில்லை ஏடெடுத்து பாரு. திருக்கோவிலூரை ஆண்டவன் தான் காரி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு, அவன் இல்லை என்று சொன்னதில்லை ஏடெடுத்து பாரு, இல்லை என்று சொன்னதில்லை ஏடெடுத்து பாரு.
இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கும் திருக்கோவிலூரே அன்றைய கோவலூர்.
ஓ அப்படியா?
அட ஆமாப்பா. அவர் தன்னை நாடி வந்தவர்களுக்கு எதையெல்லாம் கொடையாக கொடுத்தார் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
அவர் தன்னை நாடி வந்தவர்களுக்கு குதிரைகளையும் பரிசுகளையும் அள்ளி அள்ளி கொடுத்தாராம்.
அள்ளி அள்ளி கொடுத்தாரா? குதிரை போச்சே. சரி, அடுத்தது யாருன்னு சொல்லுங்க.
தகடூரை ஆண்டவன் தான் அதியன் என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு. ஔவைக்குத்தான் கனி கொடுத்து பெற்றான் சிறப்பு பேரு. தகடூரை ஆண்டவன் தான் அதியன் என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு. ஔவைக்குத்தான் கனி கொடுத்து பெற்றான் சிறப்பு பேரு. ஔவைக்குத்தான் கனி கொடுத்து பெற்றான் சிறப்பு பேரு.
தகடூரை ஆண்ட மன்னன் தான் அதியன். இன்றைய தர்ம இன்றைய தர்மபுரி தான் அன்றைய தகடூர் ஆகும்.
அண்ணே அண்ணே, அவர் அப்படி என்ன கனியனே கொடுத்தாரு?
ஒரு நாள் சாகாவரம் தரும் ஒரு அரிய நெல்லிக்கனியை அதியன் பெற்றார். அதைத்தான் உண்ணாமல் ஔவைக்கு கொடுத்தால் ஔவையோடு சேர்ந்து தமிழும் வாழும் என்று ஔவைக்கே பரிசளித்து விட்டார்.
ஓ
அப்படியா?
நான் அப்ப இல்லாம போனனே.
பேராசை பெருநஷ்டம். சரி, அடுத்து நீங்க யாருன்னு பாடுங்கண்ணே.
கொல்லிமலை
மலை ஆண்டவன் தான் ஓரி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு.
தன் நாட்டை
கூட பரிசளித்து நன்மை செய்தான் பாரு. கொல்லிமலை ஆண்டவன் தான் ஓரி என்று பேரு, அவன் பெருமை என்ன கூறு. தன் நாட்டை கூட பரிசளித்து நன்மை செய்தான் பாரு.
கொல்லிமலை ஆண்டவன் தான் வல்வில் ஓரி தாங்க. இந்த வில்வித்தையில் சிறந்த இந்த வல்வில் ஓரி நடனக் கலைஞர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாராம்.
அப்ப எனக்கும் கொடுத்திருப்பாரு.
எதுக்கு?
நானும் இசைக்கலைஞர் தானே.
அண்ணே அண்ணே, கூட்டத்தில் இருந்து கல்லு வந்து விழுந்ததுக்குள்ள வில்லுப்பாட்டை முடிச்சிருவானே.
சரி, என்ன எல்லாரும் ஒரே அமைதியாயிட்டீங்க?
இல்லனே, நாங்களும் அந்த வள்ளல்கள் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்திருக்கலாம்னு நினைச்சு பார்த்தோம்.
இல்லனே, நாங்களும் அந்த வள்ளல்கள் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்திருக்கலாமா நினைச்சு பார்த்தோம்.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்குதான்.
அடே, நம்ம எப்பயுமே பிறர்ட்டேந்து வாங்கி வாழணுங்கிறத விட முடிஞ்ச வரைக்கும் பிறர் கொடுத்து வாழணும்டா.
உனக்கு தெரியாதா, நாமும் இப்ப வள்ளல்கள் வாழ ஊர்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
எப்படி அண்ணே?
எண்பத்தி ஆறு வயது வரை வாழ்ந்துட்டு தற்போது காலமானார்ல நம்மளோட ரத்தன் டாட்டா. அவர் ஒரு தடவை கூட உலக பணக்காரர்கள் வரிசையில முதல்ல வந்ததே இல்லை தெரியுமா?
ஏன்னு?
ஆமாடா, அவரு தன்னோட வருமானத்திலிருந்து அறுபத்தைந்து சதவீதத்தை தன்னிடம் பணிபுரியும் பணியாளர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தானமாக கொடுத்து வாழ்ந்தவர்.
ஓ ஓ
எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்.
ஓ அப்படியா?
அப்படியா? அண்ணே, உள்ளங்கையில நெய்ய வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் தேடாதீங்க. நாமும் இப்போ வள்ளல்கள் வாழ்ந்த ஊர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
எப்படி அண்ணே?
ஆமாப்பா, ஏற்கனவே இந்த விருதை மண்ணுல வள்ளல்கள் வாழ்ந்திருக்காங்க. ஏன் இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எனக்கு இப்பதான் பாரதிதாசன் சொன்ன ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வருது, சொல்லட்டா?
சொல்லு.
தன் பெண்டு தன் பிள்ளை வீடு சோறு சம்பாத்தியம் தானுண்டு இவை விண்டு என்போன் சின்ன ஒரு கடுகுக்கு நேர்மூத்த துவரையுமாம் கொண்டோன் என்பார் பாரதிதாசன்.
சிறப்பு சிறப்பு. இந்த வள்ளல்களுக்கெல்லாம் நம்ம வாழைய பாடி இந்த வில்லுப்பாட்டை முடிச்சிருவோமா?
சரி அண்ணே.
சரி.
வாழிய வாழிய வாழியவே. அவர் குடும்பத்தினர்களும் சந்ததியினர்களும் நூறாண்டு காலம் சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்து கூறி
உங்களிடமிருந்து விடைபெறுவது மந்த்ராவின் வில்லுப்பாட்டு குழு.
நன்றி
நன்றி நன்றி நன்றி நன்றி.